அன்புள்ள ஆண்டவரே, அந்த அருமையான வேலைக்கு அப்பா அம்மா ஸ்துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கணும். நேற்றும் இன்று என்று மாறாத நல்ல ஆண்டவரே, இந்த நாளைக்கு அப்பா அடியான ஆண்டவரை கொண்டு வந்ததுக்கா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜூம் மீட்டிங் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவனை கண்ணோக்கி பார்க்க முடியும் ஜெபிக்கிறோம். அநேக மிஷினர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை நீர் எங்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற தேவன் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளையப்பா அநேக மிஷினர்களுடைய ஒவ்வொரு மிஷினருடைய வாழ்க்கை ஆண்டவரை நாங்களும் ஆண்டவர் அதை கடைபிடிக்க என் ஆண்டவர் உதவி செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலவேளை ஆண்டியாடைய மரத்தை ஆவியானவர் நீர் பேச நாங்கள் கேட்க வேண்டும். துதிக்க மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாம் செபிக்கிறாங்க நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாட்களில் கூட நம்ம அநேக தேவ மிஷினரி, தேவ ஊழியர்களை பற்றி, மிஷினரிகளை பற்றி நம்ம தியானம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இந்த நாளில் கூட எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள மிஷினரி யாருன்னு பார்த்தீங்கன்னா Sir George Williams. Sir George Williams வந்து அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்கதாக ஒரு மனித நியாயம் கொண்ட ஒரு மனுஷன் சொல்றாங்க. ஒரு நல்ல தலைவராக இருந்தார்னு சொல்றாங்க. அவர் வந்து ஒய்எம்சிஏ அந்த நிறுவனத்தை அதை நிரூபிக்கப்பட்டவராக இருந்தார். அநேக இளைஞர்களுக்கு அவர் ஆவிக்குரிய ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வளர அநேக வாலிபர்களை தேவ சமூகத்துக்கு கொண்டு நடத்த வேண்டும் என்று ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கினார். அந்த ஸ்தாபனத்தின் பேர் தான் ஒய்எம்சிஏ என்ற ஸ்தாபனத்தை ஏற்படுத்தினார். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு தேவ அன்பு இருந்தது. தேவன் மேல அவருக்கு ஒரு பற்றுதல் இருந்தது. மத்தேயு சுவிசேஷத்தில் நாம் பார்க்கிறோம், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஏழு நாற்பது என்ன என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் முழு முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்ற அந்த வேத வசனத்தின் அடிப்படையில ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுல இதை அவர் நிறு இந்த ஸ்தாபனங்களை அவர் உருவாக்கினார்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, தேவன் மீது வைத்துள்ள அன்பை வந்து இதை மக்களுக்கும் காட்ட வேண்டும். அதாவது வாலிபர்களை எழுப்ப வேண்டும். ஏன்னா அந்த வாலிப வயதில் தான் நம்ம அநேக காரியங்களை செய்வர்களாக காணப்படும். இந்த வாலிப வயதுல தேவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு அப்படிப்பட்டதான ஒரு வாஞ்சை இருந்ததால் தான் அந்த நிறுவனார்னு சொல்லி நான் பார்க்கிறோம். அவர் ஆரம்ப கால வாழ்க்கை இங்கிலாந்துல சேமர்செட்டி உள்ள டால்வெர்டினில ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னுலையும் அக்டோபர் பதினோரு அன்று ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். பாருங்க, ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்த அந்த ஒரு இளைஞனாக வில்லியம்ஸ் தன்னை ஒரு கவனக்குறைவான சிந்தனையற்ற கடவுற்ற சத்தியம் செய்யும் இளைஞன் என்று விவரித்தார். அதாவது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டுல அவர் பிரிட்ஜெட்டுக்கு குடிபெயர்ந்தார் என்று அங்க அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லி நான் பார்க்கிறோம். அந்த வாலிப வயசுல அவர் வெளியே அந்த நாட்டில் சென்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லி நான் பார்க்கிறோம். சரியான நேரத்துல சரியான நே- குறிப்பிட்ட அந்த காலத்துல அவரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரு. அதாவது வந்து இளைஞர்களை ஒன்று சேர்த்த வேண்டும். அந்த பிரகாசம், அந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது, அவர்களை வழிநடத்த வேண்டும் அப்படின்ட்டு அந்த ஜார்ஜ் வில்லியம்ஸ் ஒரு ஏக்கத்தோட அந்த காரியங்களை செய்ய ஒரு ஜெபத்தின் மூலமாக அதை தேவனுக்கு தெரிவித்தார். அவரது பிரார்த்தனைக்கு, அவர் ஜெபத்துக்கு பதிலளிக்கும் விதமாக லண்டனில் உள்ள ஒய்எம்சிஏ, அதாவது ஜூன் ஆறுல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல இது நிறுவப்பட்டது. உலகமெங்கும் உள்ள இளைஞர்கள் கிறிஸ்துவிடம் கொண்டு வந்து இயேசுவின் தாகங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும் தேவனுடைய ராஜ்யத்தை விரிவாக்கவும் வழிநடத்துமே இந்த அமைப்பின் முதல் நோக்கம். இதில் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ராஜ்யத்தை வந்து விரிவுபடுத்தணும். ஒரு ஒரே இடத்துல ஒரே காரியத்துல இருக்கக்கூடாது, இது அநேக இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அநேக இடங்களுக்கு இதை விரிவாக்க செல்ல வேணா. இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வேண்டும். அந்த வாலிபர்கள் தேவனை ஏற்றுக்கொண்டால் அவர் எதையும் தைரியமாக தேவனுடைய காரியத்தை செய்வார்கள் சொல்லி அவருடைய நோக்கத்தோட இந்த காரியத்தை அவர் செய்தாருன்னு சொல்லி நான் பார்க்கிறோம். அதனால இந்த நாட்களிலும் கூட தேவ பணியை செய்வதற்கு நமக்கும் இப்படிப்பட்டதான ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். அவர் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு வாக்கில் ஒய்எம்சிஏவை ஒரு சர்வதேச அமைப்பாக வளர்த்தார். அங்க மாத்திரமல்ல, அவர் இருந்த இடத்த மாத்திரமல்ல, சர்வதேசத்துக்கும், அதாவது வந்து நூத்தி ஐம்பது நாடுகளில் அது செயல்பட்டார்னு சொல்ல பாருங்க. இது காரணம் என்ன பார்த்தா, இயேசுவின் மீது நம்பிக்கையோடு உள்ள மக்களுக்கு சேவை செய்ய விரும்பினார், அவர் அர்ப்பணித்தார். அதாவது வந்து நான் எப்படியாவது அவருடைய பணியை செய்ய வேண்டும், மற்ற வாலிபர்கள் நான் எழுப்ப வேண்டும், அவர்கள் சமுதாயத்துக்கு உதவி செய்கிறவர்களாக ஒய்எம்சிஏ மன ரீதியாகவும் ஆவிக்குரிய மற்ற உடல் நலனை ஊக்குவிக்கிற உலக அமைதி சமூக கட்டமைப்புகளை மற்ற ரீதியாகவும் மேம்படுத்த பயன்படுத்துகிறார். பாருங்க, அவருடைய ஆசை பாருங்க, அவருடைய வாஞ்சியை பாருங்க. முதல்ல வந்து மன ரீதியான, ரெண்டாவது வந்து ஆவிக்குரிய, மூன்றாவது உடலுக்குரிய.
இந்த மனசுல வச்சுதான் அவரு காரியங்களை செய்தாருன்னு சொல்லி நான் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்தியா தேசத்துல அநேக மிஷினரிகள் வந்தார்கள் சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அநேக மக்கள் பின்தாங்கி மன ரீதியாகவே அவர்கள் வாழ்ந்த காலகட்டங்கள் உண்டு. அவர்கள் ஆவி அவர்கள் எப்படியாவது அந்த மன ரீதியில் நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை நான் கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவது அவருடைய சரீர சுகத்துக்காக நாம் காரியங்களை செய்ய வேண்டும். இதுதான் வந்து அநேக மிஷினரிமார்கள் வந்து நம்முடைய இந்தியா தேசத்துல பல இடங்களை தேர்ந்தெடுத்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார்கள் சொல்லி நான் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு காலத்துல வந்து நம்மளை மட்டம் தட்டி அடிமட்டமா நம்மளை வைத்திருந்தார்கள். உலகம் என்ன என்று நமக்கு தெரியாது, படிப்பு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம வந்து படிக்கக்கூடாது, ஏன்னா அறிவு வளரக்கூடாது, இவர்களை வந்து மட்டம் தட்டி வைக்க வேண்டும் என்று ஒரு கூட்ட மக்கள் நம்மளை இப்படியாக ஒடுக்கி வைத்து கொண்டிருந்தார்கள். அப்போ பல தேவ மிஷினரிகள் எழும்பி இவர்களும் மனிதர்கள் என்று, இவர்களுக்கும் அறிவு வேண்டும், இவர்களும் சமுதாயத்தில் வளர வேண்டும், இவர்களுக்கு சமுதாயம் என்னன்னு புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல்ல அவருடைய மனநிலைமை புரிந்து அதுக்கேற்றபடி அவங்க ஊழியத்தை நம்முடைய நாட்டுல வந்து செய்து அநேக தேவ பிள்ளைகளை உருவாக்கினார்கள் சொல்லி நான் பார்க்கிறோம். இது காரணம் ஒன்னே ஒண்ணு, இந்த வில்லியம்ஸ் ஜார்ஜ் வில்லியம்ஸுடைய காரணம், அவருடைய ஆசை என்னன்னா மனிதர்கள் மீது அன்பு. அதாவது வந்து பிற்காலத்துல அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, சமுதாயத்துல வந்து சீர்திருத்த வேண்டும். இன்னைக்கு சமுதாயத்துல வந்து உங்களை ஒடுக்கி வைத்து கொண்டு இருக்காங்க, இவங்களுக்கு வெளியே வரவிடாம வைத்து கொண்டு இருக்காங்க என்று அவர்கள் மத்தியில வந்து அவர்களை வந்து அநேக தியாகங்களை செய்து அவங்க இந்த ஊழியத்தை செஞ்சாங்கன்னு சொல்லி நான் பார்க்கிறோம். அதாவது வந்து கிறிஸ்துவுடைய குணநலன்களை நாம் கற்றுக் கொடுப்பதற்காக அநேக ஊழியர்களை சிறந்த நிலைமையில் மாற்ற வாய்ப்புகளுக்காக வாதிட்டார். பாருங்க, அநேக தேவ ஊழியர்களை எழுப்பி அவர்களுக்குரிய காரியங்களை செய்வதற்காக அநேகர் இடத்துல அவரை போராட்டம் வா வாதிட்டார்னு சொல்ல பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் இப்படியாக காரியங்களை செய்ய வேண்டும். அதுக்கு ஒரு அங்கீகாரம் பெற்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும். சமுதாயத்தில் அவர் அளித்த பங்களிப்பு அவர் மரணம் வரலும் கூட அவர் காரியங்களை செய்தார். பாருங்க, அவர் செய்த ஒவ்வொரு காரியத்துக்காகவும் அந்த நாட்களிலே, அதாவது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல விக்டோரியா மகாராணியால் அவருக்கு நைட் பட்டம் வழங்கப்பட்டது. பாருங்க, அவர் செய்த காரியத்துக்கு ஒரு காரியம் வீணு வீணு போல விக்டோரியா மகாராணியாலே அவருக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவ ஒரு பட்டம் கூட வழங்கப்பட்டது. ஏன் அந்த பட்டத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் பார்த்த மாதிரி சொன்னா, அவர் செய்த ஒவ்வொரு காரியம் அநேக மக்களுக்கு வந்து இருதயத்துக்கு ஏற்ற காரியங்களை, சமுதாயத்தை உருவாக்குறவர்களாக காணப்பட்டார். சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று காணப்பட்டார். இளைஞர்களுக்கு தேவ வழியில் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இப்படியாக தன் வாழ்க்கையே அவர் என்ன பண்ணாரு, தியாகமாக செய்தார். அதாவது வந்து அவர் வாழ்க்கையை நீங்க பார்த்தோம் என்று சொன்னால், முதல்ல வந்து மாற்றத்திற்கான ஒரு நோக்கம்.
என்ன ஒரு நோக்கம் நமக்கு இருக்க வேண்டும்? எப்படியாவது இந்த சமுதாயத்துல அவங்க வந்து காணப்பட வேண்டும், சிக்கல்களை சார்ந்து இருக்கக்கூடாது. அதை ஒரு தேவன் மீது நம்பிக்கையை சார்ந்த ஒரு முயற்சியாக காணப்பட்டார். எப்படியாவது இவர்களை நான் வெளியே கொண்டு வர வேண்டும், தேவ சமூகத்தை நாட்ட வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தை விரிவாக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அவருடைய வாஞ்சியாக காணப்பட்டது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விசுவாசம். ஒரு தனிநபர் ஆவிக்குரிய ரீதியாக, சமூக ரீதியாக, உடல் ரீதியாக உயர்வதற்கான திட்டங்களை உருவாக்கினார். ரெண்டாவது வந்து பார்த்தோம் என்று சொன்னால் விசுவாசம். இந்த விசுவாசம் விசுவாசம் என்று சொன்னாலே இன்னைக்கு தேவ பிள்ளைகளை வந்து விசுவாசத்தின் மூலமாக தேவனை கனப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார். பாருங்க, இந்த விசுவாசம் என்று சொன்ன உடனே நமக்கு ஆபிரகாம் நமக்கு ஞாபகம் வரலாம். ஆபிரகாமுடைய வாழ்க்கை நாம் பார்க்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அங்க தேவ தூதன் அங்க வந்து சாட்சி கொடுக்கிறார். என்ன சாட்சி கொடுக்கிறாரு? நீ தேவனுக்கு பயந்தவன், இனி அந்த பிள்ளை மேல நீ கத்திய போடாத அப்படின்னு சொல்லி அங்க சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கை விசுவாசத்துல வந்து அவர் உறுதியாக இருந்தார். விசுவாசத்தை அவர் விடலை. காரணம் என்னன்னா, தேவன் மீது அவருக்கு ஒரு பற்றுதல், தேவன் மீது அவருக்கு ஒரு நம்பிக்கை. தேவன் சொல்லிய காரியத்தை அவர் அப்படியாக முழுமையாக செயல்பட்டார். அதான் சொல்றாங்க இல்லையா, மத்திய சொன்ன மத்திய இருபத்தி ரெண்டுல நம்ம முப்பத்தி ஏழு நாற்பது வந்து முழு மனதோடுன்னு சொல்றாங்க. அப்ப முழு மனதோடு என்ன சொன்னா, ஒரு காரியம் நாம் எடுத்தோம் என்று சொன்னால் அது முழுமையாக அதை முடிக்க வேண்டும். முழுமை என்றாலே அதுக்கு ஒரு பரிபூரணம். உதாரணமா சொன்னோம்னா, ஒரு கிரிக்கெட் பால் இருக்குது, இல்லை ஒரு வாலிபாலோ ஃபுட்பாலோ இருக்குது. அந்த பால் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இது முழுமையாக முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில எதை கொடுத்தாலும் கர்த்தருக்கு நாம் முழுமையாக செய்ய வேண்டும். அப்போ தேவன் மீது இந்த தேவ மனிதருக்கு, இந்த ஜார்ஜ் வில்லியம்ஸ்க்கு இந்த ஒரு வைராகியம், இளைஞர்களை நான் கொண்டு தேவ சமூகத்தில் நான் நடத்த வேண்டும், இளைஞர்களுக்கு நான் வழிகாட்ட வேண்டும், அவர்களுக்கு நான் மாதிரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு நல்ல தலைவராக அவர் இருந்ததாக இங்கே வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஆண்டுகள் கடந்து சென்றாலும், அவர் மரித்த ஆண்டுகள் கடந்து சென்றாலும் அவர் செய்த ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் இந்த கால வேளை நம்ம பேசிக் கொண்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பனிரெண்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியில அவரை நாம் நினைவு கூர்றோம். இன்னைக்கு எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு அவர் போய், ஆனால் அவர் செய்த ஒரு நன்மை, அவர் செய்த ஒரு காரியம் இன்னைக்கு நாம் அவரை பற்றி பேச கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கார். அவர் ஒரு முன்மாதிரியான தலைவராக இருந்து அநேகர தேவ தேவ சமூகத்துக்கு வழி நடத்துறவராக முதல்ல வந்து அவங்களுடைய மனதை மாற்ற வேண்டும், நாங்களும் மனிதர்கள் என்று, நாங்களும் சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்று அவங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுறவர்களாக காணப்பட்டார்.
அவங்க ஆவிக்குரிய ரீதியில, ஆவிக்குரிய ரீதினா ஒரு பரிசுத்தவான் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆவியில அவங்க எப்படி வளர வேண்டும் அப்படி என்று ரெண்டாவது அவங்களுக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மூன்றாவதாக உடல் சார்ந்த, அதாவது வந்து சரீரங்களுக்கு சார்ந்தப்பட்ட காரியங்களும் அவர் செய்தார் என்று சொல்லி நம்ம இந்த கால வேளை நாம் பார்க்கிறோம். அதனால இந்த கால வேளையிலும் கூட தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த ஜார்ஜ் வில்லியம்ஸின் வாழ்க்கை நமக்கு ஒரு மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் இன்னைக்கு இந்த கல்வா திருச்சபையின் மூலமாக அநேக தலைவர்களை ஏற்படுத்தி அநேக மாநிலங்களுக்கு செல்லத்தக்கதாக, அநேக இடங்கள் தேவ ஊழியத்தை செய்யத்தக்கதாக ஆண்டவர் நம்ம பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதனால பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் தேவ பணியை செய்வதற்கு நமக்கு இப்பேற்பட்ட மக்களை நம்ம தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு முதல்ல என்ன, அவங்க மன ரீதி என்ன, ரெண்டாவது அவங்க ஆவிக்குரிய ரீதி என்ன, மூன்றாவதாக அவர்கள் சரீர பிரகாரமான காரியங்கள் என்ன, இதை நாம் அறிந்து அவர்களுக்கு நம்ம இந்த நாட்கள்லயும் நம்முடைய ஸ்தாபனம் மூலமாக அநேக காரியங்களை நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன? முதல்ல வந்து தேவன் மீது உள்ள ஒரு அன்பு. தேவனுடைய அன்பை நாம் எப்ப பெற்றுக்கொண்டோமோ அப்ப தேவ பணியை நாம் உற்சாகத்தோடு நம்ம செய்வோம். நாம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, தேவனுடைய ராஜ்யத்தை நாம் விரிவுபடுத்துகின்ற அந்த மனநிலைமை நமக்கு வர வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னா நம்முடைய ஸ்தாபனம் மூலமாக பல இடங்கள்ல துணிகரமாக சென்று நாம் தேவ பணியை செய்து கொண்டு இருக்கிறோம். பல இடங்களில் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பார்த்தா அநேக மாநிலங்களில் நம்முடைய கல்வா திருச்சபையின் ஊழியங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்னன்னா முழுமையான அன்பு, முழுமையான நோக்கம். இந்த ஜார்ஜ் வில்லியம்ஸ் கிட்ட வில்லியம்ஸ் கிட்ட இருந்த ஒரு வைராக்கியம் இன்னைக்கு நம்ம இடத்துல காணப்பட வேண்டும். இளைஞர்களை எழுப்ப வேண்டும். அதை தான் இன்னைக்கு நம்முடைய கல்வா திருச்சபையின் மூலமாக நாம செய்து கொண்டு இருக்கிறோம். வருட வருடம் மே மாதம் ஆன ஆன உடனே நம்ம அநேக வாலிபர்களுக்கு அழைத்து அவங்களுக்கு எப்படியாவது இந்த தேவ செய்து அவங்களுக்கு செல்ல வேண்டும், அந்த வாலிபர்களை ஊக்குவிக்க வேண்டும், அந்த வாலிபர்களுக்கு தேவனுக்கென்று அவர்களை வழி நடத்த வேண்டும், வருங்காலத்துல இவர்களும் தேவ பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லிதான் நம்முடைய ஸ்தாபனத்தின் மூலமாக, நம்முடைய கல்வா திருச்சபை ஸ்தாபனத்தின் மூலமாக மே மாதம் ஆன உடனே நம்ம இந்த காரியங்களை நம்ம நடத்தி கொண்டிருக்கோம். இதனுடைய தொலைநோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாலிபர்கள் தேவனுக்கென்று தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்த வேண்டும். அதுதான் ஒரே ஒரு ஆசை. அதுக்காக தான் நம்ம எல்லாரும் பிரியாசப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்முடைய ஸ்தாபனத்தின் மூலமாக நம்முடைய டைரக்டருடைய மூன்று பிள்ளைகளுடைய வாஞ்ச இன்னைக்கு இருக்கிற நாட்கள்ல அந்த வாலிபர்கள் எழும்ப வேண்டும், யூத் எழும்ப வேண்டும், தேவனுடைய பணியை செய்ய வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு வாஞ்சினால்தான் இன்னைக்கு நம்முடைய கல்வா திருச்சபையின் மூலமாக இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு சுவிசேஷம் சொன்னபடி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஏழு நாற்பதுனா அன்பு. இன்னைக்கு கல்வாரி திருச்சபையின் ஊழியம் இந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் அன்பு தான். என்ன அன்பு? தேவ அன்பு. அந்த தேவ அன்பு நம்ம தலைவரிடத்துல இருக்கத்தால் தான் இன்னைக்கு பல மிஷினரிகளை கர்த்தர் எழுப்பி கொண்டே இருக்கிறார். எப்படி ஆண்டவர் இந்த சர் ஜார்ஜ் வில்லியம்ஸை உபயோகப்படுத்தினாரோ அதே மாதிரி இன்னைக்கு நம்முடைய கல்வாரி ஸ்தாபனத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறார், அழைத்து கொண்டே அதை விரிவாக்கி கொண்டே போய் கொண்டு இருக்கிறார். இதுக்கு ஒரே ஒரு நோக்கம் என்ன, கர்த்தர் அந்த ஜார்ஜ் வில்லியம்ஸோடு இருந்தார். வில்லியம் ஜார்ஜி உடைய ஆண்டவருடைய காரியத்தையும் ஆண்டவருடைய சித்தத்தையும் செய்வதற்கு ஒரு பக்தி வைராகியம் உள்ளவராக காணப்பட்டார். இன்னைக்கு அப்படிப்பட்டதான பக்தி வைராகியம் இன்னைக்கு இந்த ஜூம் மீட்டில் கலந்து கொடுக்க ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஊழியங்களை இன்னைக்கு நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி மன ரீதியான காரியங்களும் ஆவிக்குரிய காரியங்க காரியங்களும் உடல் ரீதியான காரியங்களும் நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளை, தேவ விசுவாசிகளை, அநேக ஊழியர்கள் ஊழியர்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்றாங்க, ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிட்ட பேசுறாங்க, அநேக காரியங்களை கேட்டு அந்த மக்களுக்கு அந்த அவங்க செய்கின்ற ஊழியம் செய்கின்ற பகுதியில அந்தந்த விசுவாசிகளுக்கு அந்தந்த ஊழியக்காரர்களை வந்து அந்த காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்காங்க. எப்படியாவது இந்த ஆத்மா தேவனுக்கு வேண்டும், தேவனுடைய பணியை செய்வதற்கு நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தாங்களை பார்ப்பதில்லை, தங்களுடைய குடும்பங்களை நம்ம நோக்குவதில்லை. நமக்கு வந்து எப்பவுமே அந்த தொலைநோக்கு இருந்து கொண்டே தான் இருக்குது. இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஒரு சிறிய கிராமத்துல தான், பந்தேரிப்பள்ளி தான் ஒரு சிறிய கிராமம், ஆந்திரா மாநிலத்துல ஒரு சின்ன கிராமத்துல தான் என்னுடைய ஊழியம். ஆனாலும் அந்த சின்ன கிராமத்துல என்னுடைய தொலைநோக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது இந்த மக்களை வந்து தேவனுக்கு வேண்டும், இது தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் அவங்களுக்கு மன ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் உடல் ரீதியாகவும், உடல் ரீதியான்னு சொன்னா அவங்களை அநேக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்று அந்த டாக்டர் மத்தியில பேசி அந்த டாக்டருடைய காரியங்கள் நானும் என்னுடைய குடும்பமாக சென்று அவங்க மத்தியில அநேக காரியங்களை இந்த நாள்ல நாங்கள் செய்து கொண்டே வருகிறோம். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவ சமூகத்துல காத்திருக்க நாம் கற்றுக்கொண்ட ஒரு பாடம். இன்னைக்கு முப்பது வருடம் இருபத்தி ஒன்பது வருடம் கடந்து சென்றால் இது முப்பதாவது வருடம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த வருடத்துக்கு இந்த காலகட்டங்கள்ல நான் கற்றுக்கொண்ட பாடம், மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், அதாவது தேவ சமூகத்துல அவங்க நடத்த வேண்டும், தேவன் அவர்கள் காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த தொலைநோக்கோடு தான் இன்னைக்கு நம்முடைய கல்வாரி திருச்சபையில் இருக்க ஒவ்வொரு ஊழியரும் இந்த பணியை செய்து கொண்டு இருக்கிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஊழியங்களை தேவ சமூகத்துக்கு என்று ஆத்துமாக்களுக்கு அவங்க போராடி காரியங்களை செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் கூட இந்த சர் ஜார்ஜ் வில்லியம்ஸுடைய வாழ்க்கை, அவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தாரு. ஆயிரத்தி ஆயிரத்தி ஒன்பது ஐந்தாம் ஆண்டு அவர் மரித்தாரு. அவர் மரித்த முன்பாக அவருடைய வைராகியம் நூத்தி ஐம்பது நாடுகளுக்கு அந்த ஸ்தாபனங்கள் உருவாக்கப்பட்டது.
கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், அந்த நாட்களில ஒரு நூறு வருடத்துக்கு முன்பாக அவர் எப்படியெல்லாம் ஊழியம் செஞ்சிருப்பார். எப்படி இந்த நூத்தி ஐம்பது நாட்டுக்கு இந்த காரியம் சென்றதுன்னா, வாலிபர்கள் வாலிபர்கள் எழுப்பும்போது கர்த்தருடைய பணியை செய்வதற்கு அவங்க உறுதியாக நின்றார்கள் சொல்லி நாம் பார்க்கிறோம். அதனால இந்த நாளில் நம்ம தேவ செய்த கேட்டு நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நாமும் கூட இப்படியாக நம்முடைய வாழ்க்கையை காட்ட வேண்டும். அவர்களுடைய தேவைகளை அறிந்து நாம பணி செய்வர்களாக காணப்பட வேண்டும். அந்த வில்லியம்ஸுடைய இருந்த வாஞ்ச நமக்கும் வர வேண்டும். கர்த்தர் எப்படி வில்லியம்ஸை பயன்படுத்தினாரோ இன்னைக்கு கர்த்தர் நம்மையும் அப்படி பயன்படுத்த வேண்டும். இதுக்கு காரணம் என்ன, அவருடைய அன்பு நமக்குள்ள பூர்ணமாக இருக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை கேட்டு நம்ம செய்வர்களாக காணப்பட வேண்டும். அப்படி செய்யும்போது கர்த்தர் நம்மையும் கொண்டு அநேக காரியங்களை இந்த நாள் செய்வாராக. அதனால இந்த கால வேளையிலும் கூட இன்னைக்கு கொடுக்கப்பட்டுள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மனப்பாட வசனம் யாத்திராகமம் பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனம் பதினாறு இருபது என்ன சொல்றதுன்னா, மூன்றாம் நாள் விடியற்காலத்திலே இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார்மேகமும் மகா பலத்த சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்திலிருந்த ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள் என்று யாத்திராகமம் பத்தொன்பது பதினாறுல சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாள்ல வேத வாசிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் ஒண்ணுல இருந்து இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழாவது வசனம் வரல இந்த நாள்ல நம்ம வேத வாசிப்பாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால இந்த கால நேரத்துல கூட தேவன் நமக்கு கொடுத்த இந்த காரியத்துல முழு மனதோடு நம்ம நாம் காரியங்களை செய்வோம், முழு பலத்தோடு நாம் செய்வோம். இருக்கிற இந்த கொஞ்ச காலத்துல தேவ வசனத்துல நாம் என்ன பண்ணணும், ஈர்க்கப்பட வேண்டும். தேவ வசனத்துல நாம் பலப்படுறவர்களா காணப்பட வேண்டும். ஒரு காலத்துல நமக்கு ஒன்றும் தெரியாது, வசனம் என்ன என்ன தெரியாது, பக்தி என்ன என்ன தெரியாது. ஆனா அப்பேற்பட்ட மக்களை மத்தியில நம்முடைய ஊழியங்கள் ஆரம்பிக்கப்பட்டு எனக்கு அநேகர் வந்து தேவ செய்து பேசத்தக்கதாக ஆண்டவர் அநேக பிள்ளைகளை அவர் பயன்படுத்தி கொண்டே வருகிறார். அதனால இந்த காலகட்டங்கள்ல நாம் தேவனுக்காக எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு நாம் செய்வோம், முழு காரியத்தோடு நாம் செய்வோம். எப்படியாவது பாருங்க, அவர் வந்து அநேக தேவ ஊழியத்தை செய்வதற்காக அவர் போராடினாருன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம், வாதிட்டாருன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். வாக்குவாதத்துல இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வந்து உலகப்பிரகாரமான வாக்குவாதங்கள் நமக்கு தேவையில்லை, ஆவிக்குரியான வாக்குவாதங்கள் நமக்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படியாவது ஒரு கூட்ட ஆத்துமக்களை, ஒரு கூட்ட யூத் வாலிபர்களை நாம் உருவாக்க வேண்டும். இன்னைக்கு அதுதான் நம்முடைய ஸ்தாபனத்தின் மூலமாக நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். அநேக சபையில யூத் வளர வேண்டும், வாலிபர்கள் வளர வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தொலைநோக்கம் அப்படியாக தான் இருக்கிறது. அதுக்காக அநேக காரியங்களை நம்முடைய காரியத்தில் செய்வார். முதலாவது வந்து நம்ம மாற்றத்திற்கான வழியை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தில் நம்ம செயல்பாடுகளாக காணப்பட வேண்டும். விசுவாசத்தில் நம்ம ஒரு மனதோடு நாம் காணப்பட வேண்டும். எல்லாருக்கும் ஒரே விசுவாசம் இருக்கணும். ஒரு சபையா இருந்தாலும் சரி, ஒரு ஐக்கியமா இருந்தாலும் சரி, ஒரே விசுவாசம் அந்த இடத்துல காணப்படுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்க காரியங்களை கர்த்தர் செயல்படுவார். அப்போ இந்த விசுவாசத்துல வளரும் என்று சொன்னால் முதல்ல தலைவராக நம்ம இடத்துல காணப்பட வேண்டும் விசுவாசம். அந்த ஒருங்கிணைப்பு நாம் செயல்படுறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய நோக்கம் அப்படியாக இருக்க வேண்டும். இந்த காரியங்கள் நம்ம இடத்துல இருக்கும்போது தான் கர்த்தர் அவரை எப்படி பயன்படுத்துவாரோ அதே நம்மையும் பயன்படுத்துவார். அதனால இந்த நாட்கள் ஆண்டவர் இளைஞர்களுக்காக மேம்படுவதற்காக விசுவாசத்தின் மூலமும் சமுதாயத்தை மாற்றுவதற்காக தன் வாழ்க்கையே அவர் அர்ப்பணித்தார். பாருங்க, மாற்றுவதற்காக. இன்னைக்கு பழமநேர்ல இன்னைக்கு பழமநேர் ப பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு சபைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நான்கு சபை நடத்துவதற்காக ஒரு காலத்துல அந்த பகுதி மக்கள் வந்து என்னோட சேர்த்து நான் சொல்றேன், தேவனை பற்றி அறியாதவர்கள், தேவனை பற்றி தெரியாதவர்கள், ஒரு குருடான வாழ்க்கை வாழ்ந்த எங்கள் மத்தியிலையும் இந்த ஸ்தாபன கல்வா திருச்சபை ஸ்தாபனத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டு அங்க அநேக ஆத்துமாக்களை தேவனிடத்துல வழிநடத்தி கொண்டு வந்து விட்டாங்க. இன்னைக்கு அநேகர் வந்து தேவனுக்கு சாட்சியாக இந்த பகுதியிலும் மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஒரு காலத்துல எங்களுடைய வாழ்க்கை ஒரு சீரழிஞ்ச வாழ்க்கை, பாவத்தில் மூழ்கின ஒரு வாழ்க்கை. ஆனா இன்னைக்கு கர்த்தருக்காக பரிசுத்தமான வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களையும் தெரிந்து கொண்டு கர்த்தர் சபைகளை சபைகளை இந்த நாள்ல பராமரித்து கொண்டு வருகிறார். இன்னைக்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தேவனுக்கு சாட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதனால இந்த கல்வா திருச்சபையின் ஊழியம் இப்பேற்பட்ட மக்களை தேடி அந்த மக்களுக்கு மன ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் உடல் ரீதியாகவுமே இந்த காரியங்களை செய்தனால்தான் இன்னைக்கு அநேக திருச்சபைகள் தேவனுடைய அன்பின் மூலமாக வளர்க்கப்பட்டது. மத்தேயு சுவிசேஷத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு பார்க்கிற கர்த்தருடைய பணியை முழு முழு முழுமையாக நாம் செயல்படும் போது கர்த்தர் இன்னும் நம்ம கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் தாம் அந்த கால வேளையில இந்த தேவ சமூகத்தில் காத்திருக்க ஒவ்வொரு தேவ பிள்ளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்கு அப்பா அம்மா ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் அப்பா நீர் பேசி நாங்கள் கேட்டோம். ஆண்டவரே, சார் ஜார்ஜ் வில்லியம்ஸ் உடைய காரியங்களப்பா நீர் எங்களுக்கு போதித்த தேவன ஸ்தோத்திரம். அவருடைய வைராகியத்தை ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தேவன ஸ்தோத்திரம். எப்படியாவது இந்த வாலிபர் தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஆண்டவரே அவருடைய வாஞ்சி அப்பா நீரால நிறைவேற்றி கொடுத்த தேவன ஸ்தோத்திரம். அநேக நாடுகள், நூத்தி ஐம்பது நாடுகள் அப்பா அந்த ஸ்தாபனங்கள் உருவாக்க என் ஆண்டவர் உதவி செய்திருக்கார் நீ ஸ்தோத்திரம் ஐயா. அப்படியாக ஆண்டவர் கல்வா திருச்சபை ஊழியங்களப்பா அநேக இடங்களுக்கு செல்லத்தக்கதாக என் ஆண்டவர் நீ உதவி செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த கல்வா திருச்சபை ஸ்தாபனத்தை அண்ணனுக்காக செபிக்கிறோம், அக்காவுக்காக செபிக்கிறோம்.
அருமையான கொடுத்த மூன்று பிள்ளைகளுக்காக, மூன்று மருமக்களுக்காக, பேர பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கல்வா திருச்சபையில் நடக்கிற ஒவ்வொரு ஊழியங்களையும் என் தேவனை என்னை கண்ணோக்கி பார்க்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த ஊழியங்களை செய்யத்தக்கதாக என்ற முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு அன்போடு ஆண்டவரே அந்த ஜார்ஜ் வில்லியம்ஸ் எப்படி அந்த வசனம் ஆண்டவர் ஏற்கப்பட்டதோ அப்படிப்பட்டதாக அந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவரே இந்த கல்வா திருச்சபை தாங்க நடத்த என் ஆண்டவர் உதவி செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த கல்வா திருச்சபையில் இருக்க ஒவ்வொரு சபை மக்களும் ஒவ்வொரு விசுவாசிகளும் என் தேவனை என்னை கண்ணோக்கி பார்க்கும்படி ஜெபிக்கிறோம். வருகிற ஆண்டவரே அந்த பெரிய வெள்ளி வெள்ளிக்கிழமைக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், ஈஸ்டுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காரியங்கள் எங்கெங்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறோம் அங்கெல்லாம் கூட ஆண்டவர் உமது பிரசன்னம் இருக்க நான் உதவி செய்யும். ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உமது ஊழியத்தை செய்யறதுக்கு அநேக இடங்களப்பா அநேக உபத்திரங்களை வந்து கொண்டிருக்குது ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே அநேக பிள்ளைகளை பண்ணி தட்டி எழுப்பி ஒரு தைரியத்தை கூட்டி கொடுத்த தேவன ஸ்தோத்திரம். நான் செத்தாலும் பரவாயில்லை, என் தேவனோட ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று அப்படிப்பட்ட வாஞ்ச பிள்ளைகள் கட்டளை தேவன ஸ்தோத்திரம். அதிகமான கடந்த நாட்களை ஆந்திரா பகுதியில் பிரவீன் பகடாலா கூட ஆண்டவரே ஒரு தேவ மனிதன் ஆண்டவரே மறுத்து விட்டார்னு சொன்னாங்க பார்க்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன எந்த காரணத்தினால எப்படி என்று நாங்கள் அறியோம் ஆண்டவரே, நீர் அறிவீர் ஆண்டவரே. இருந்தாலும் ஆண்டவரே கோதுமை மணியால் நிலத்தை விழுந்து செத்தாலும் ஒழிய அது பலனை காணுவோம்னு சொல்ல போல தேவனே ஆண்டவரே ஒரு மணி ஆண்டவர் செத்தாதான் ஆண்டவரே பலனை பார்க்க முடியும் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஒரு கோதுமை மணியை போல் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இருக்கை ஆண்டவர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். நாங்கள் எல்லோருக்கும் பலன் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மன ரீதியாக எத்தனை பேர் சோர்ந்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே, ஆவிக்குரிய ரீதியாக எத்தனை பேர் சோர்ந்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே, உடல் ரீதியாக எத்தனை பேர் சோர்ந்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பேற்பட்ட மக்கள் மத்தியில் ஆண்டவர் நீர் எங்களை ஆண்டவர் உபயோகப்படுத்துகிற தேவன ஸ்தோத்திரம். இந்த கால வேளை இந்த ஜூம் மீட்டில் கலந்து கொள்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையான தேவனை கண்ணோக்கி பார்க்கும்படி ஜெபிக்கிறோம். நீர் மகிமைப்படும் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு தாம் ஜெபிக்கிற எங்க நல்ல பிதாவே, ஆமென்.